Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சூரியனுடைய இம்பார்ட்டன்ஸ் நிறைய பேருக்கு எப்படி தெரியும்னா, வெளிச்சம் தருது, ஹீட்டு தருது அப்படின்னு தான் தெரியும். ஆனால் நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல இருந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் எல்லாத்துலேயுமே சூரியனுடைய முக்கியத்துவம் இருக்குது. ஈவன் நம்மளுடைய ஸ்கின்னு நல்லா இருக்கிறதுக்கான ரீசன் கூட சூரியன் தான் சொல்லலாம். ஆனால் இந்த சூரியன் இன்னும் கொஞ்சம் வருஷங்கள்ல அழிய போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா புதுசான பொருளையா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல இந்த சூரியன் ஃபேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூரியனுடைய வெப்பமும் அந்த வெளிச்சமும் இல்லைன்னா அது அழிஞ்சதா தானே கணக்கு. இன்னும் நூறு வருஷத்துல இதோடைய வெப்பம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இன்க்ரீஸ் ஆகி அதோடைய எக்ஸ்ட்ரீமுக்கு போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அது ஃபேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது ஒரு சைக்கிள் மாதிரி தான். முன்னாடியும் இதே மாதிரி நடந்திருக்கு. பட் அப்போ அந்த ஜென்ரேஷன்ல நம்ம கிடையாது. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை வச்சு ப்ரெடிக்ட் பண்ணும்போது தான் இன்னும் ஒரு five hundred to six hundred இயர்ஸ்க்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்லாம் தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும்னு சொல்றாங்க. பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அடல்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக பதினெட்டு வயசு ஆயிடுச்சு நான் அடல்ட்டு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் நிஜமாவே ஒரு men or women adult stage அடையிறது எப்போன்னா அவங்களுடைய டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பிரெயின் ஃபங்க்ஷன்ஸில் லாஜிக்கல் திங்கிங்காக இருக்கக்கூடிய ப்ரீஃபான்டல் கார்டெக்ஸ் அப்படின்ற ஒன்று மட்டும் இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா தான் அது வளர்ந்து முழுமையடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆக்சுவலாக அடல்ட்டுன்னு ஸ்டேஜுக்கு வரும்போது டெஃபினட்டாக இருபத்தஞ்சு வயசு தான் அதுக்கு கரெக்டான ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பதினெட்டு வயசு அப்படின்றது இங்கே ஓரளவுக்கு அந்த டீனேஜ்லாம் நம்ம தாண்டி வந்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி நம்ம லைசன்ஸ் எடுக்கிறதோ இல்லை என்னென்ன விஷயங்கள் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் லாஜிக்கல் திங்கிங்கோடைய ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது இருபத்தஞ்சு வயசுல தான் கரெக்டாக அவங்களுடைய ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறமா தான் அவங்க அடல்ட் ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், வீக்காக இருக்கலாம், it depends. ஆனால் இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை தான் டோட்டலாகவே கார்னர் பண்ண முடியும். நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய ஸ்டேஜஸ் என்ன, நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, இது எல்லாமே தான் அதை டிசைட் பண்ணுது. மோஸ்ட்டாக அத்லெட்டோட நீங்கள் உங்கள் பாடியை கம்பேர் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக மெயின் விஷயமா நீங்கள் பார்க்க வேண்டியது போன் ஸ்ட்ரென்த். போன் ஸ்ட்ரென்த் அத்லெட்ஸ்க்கும் நமக்கும் நிறையாவே டிஃபர் ஆகும். நம்மளை விட அத்லெட்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான போன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் ஒருத்தர் ரன்னிங்கில் ரொம்ப சாம்பியன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அவருடைய போன், கால் இருக்கக்கூடிய லெக் மசில் எல்லாமே நார்மல் ஹியூமனை விட அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே அவங்கள வெயிட் லிஃப்ட்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா போன், குறிப்பாக அவங்களுடைய ஹோல் பாடி போனுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாருக்குமே ஒவ்வொரு க்ரைட்டீரியா கொடுப்பாங்க. அண்ட் அவங்க ஸ்பேஸுக்கு போகிற முன்னாடி எப்போவுமே அவங்க ஹெல்த் செக்அப் பண்ணிப்பாங்க. அதுக்காகவே அவங்க தயாராகிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி எத்தனையோ ஆஸ்ட்ரோனட்ஸ் போயிருந்தாலும் யாரும் கல்யாணம் ஆகி ஜோடியாக இது வரைக்கும் போனதில்லை. ஈவன் நாசா மாதிரியான ரிசர்ச் சென்டர்ஸே அதை அலோவ் பண்ணாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற க்ரைட்டீரியா அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் இதுவும் ஒன்று. ஆனால் நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு கப்புள் மட்டும் ஸ்பேஸுக்கு போயிருக்காங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் கப்புள் இப்போ வரைக்கும் ஸ்பேஸ்க்கு போனது அப்படின்னு சொல்கிறாங்க.
எஸ்டிஎஸ் ஃபார்ட்டி செவன் அப்படின்ற மிஷனுக்காக இவங்க கப்புலாக கிளம்பி போனாங்க. ஈவன் முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க கப்புள்ன்றதே யாருக்கும் தெரியாது, அதை மறைச்சு தான் போனாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பட் எனிவேஸ் கப்புலாக போனவங்க அப்படின்னா இவங்க தான் சொல்கிறாங்க. நான்சி ஜான் டேவிஸ் சேக்லியர் அப்படின்ற இந்த கப்புள் தான் ஜோடியாக ஸ்பேஸுக்கு போயிருக்காங்க. அண்ட் இவங்க மட்டும்தான் இப்போ வரைக்கும் ஸ்பேஸுக்கு போன ஒரே கப்புள். உலகத்திலேயே அதிகமாக குண்டானவங்க இருக்கிற இடம் அப்படின்னு சொன்னால் அது நரு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பாடி ஃபேட் அதிகம். கிட்டத்தட்ட ninety five percentage of people இங்கே ஒபிசஸாக தான் இருப்பாங்க. இதுக்கு ஒரு ரீசனும் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு முன்னாடி இவங்க ரொம்ப வெல்த்தில் அடி வாங்கி இருக்கும்போது இப்போ இது மைக்ரோ ஸ்டேட்டாக இருக்குது அண்ட் மைக்ரோ நேஷனும் கூட, தனி கண்ட்ரி, அண்ட் இது ஒரு கோரல் ஐலாண்டு. இப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ரொம்ப ரிச் அண்ட் வெல் செட்டில்டான ஒரு கண்ட்ரியாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பாவர்ட்டி, ஏழ்மையெல்லாம் சந்திச்சாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒன்ஸ் அவங்களுடைய வெல்த் எல்லாம் வர வர புதுசான நிறைய விஷயங்கள், அமெரிக்கன் ஃபுட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணும் அப்படின்ற ஒரு ஆசையில் அதை அவங்களுடைய லைஃப் ஸ்டைலையே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. டெய்லி அவங்க நிறைய ஃபுட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணும் அப்படின்ற ஆசையிலேயே நிறைய சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதனாலேயே அங்கே இருக்கக்கூடிய மக்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதமான மக்கள் கொஞ்சம் பாடி ஃபேட் அதிகமாக தான் இருக்காங்க. அதனால இந்த உலகத்திலேயே அதிகமாக ஃபேட்டான பீப்புள் இருக்கிற ஒரு இடம் இந்த நாருதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தருடைய கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற சுருக்கத்தை வச்சே அவங்களுடைய மூடு என்னன்னு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும்னு சொல்கிறாங்க. கண்ணுக்கு பக்கத்தில், அதாவது இந்த இடத்துல சுருக்கம் வந்துச்சுன்னா அவங்க எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலி அண்ட் காமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். அதுவே கண்ணுக்கு மேலே இந்த இடத்துல சுருக்கம் இருந்துச்சுன்னா எப்பவுமே ரொம்ப கோபமாக இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் எப்படி டினோட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மசில் எல்லாமே அலைன் ஆக ஆரம்பிச்சிரும். அண்ட் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன விஷயத்த பண்ணிகிட்டே இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மசிலும் அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்களுமே இப்போ கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சிங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சுருக்கம் விழுது, நிறைய பேருக்கு டிம்பிள் விழுகும், இந்த மாதிரி நிறைய ஃபேஷியல் ஸ்ட்ரக்சருமே மாறும். அப்படி ஒரு ரீசனாக சொல்லணும்னா நம்மளுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் நம்ம எப்படி ட்ரைன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய மசிலும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.